பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் இருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கு காணி இருக்கின்றது. ஆனால் அந்த காணியில் அவர்களுக்கான கிணறு வசதி, மலசலகூடம், வீட்டு வசதி எதுவுமே இல்லை. எனவே எங்களுடைய அமைப்புடன் அவர்கள் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள்.
கல்லடி பகுதியிலே நான் பெற்றிருந்தாலும் அந்த வளவு வந்து வெற்றிடமாக இருந்த நிமித்தம் ஒரு உதவியும் இல்லாமல் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு குழாய் கிணறு அமைத்து
BattiEye YouTube website அமைப்பின் முதல் முயற்சி, கன்னி முயற்சி, வெற்றி முயற்சி. உண்மையில் எம்மிடம் இருப்பதை முடிந்தவரை மற்றவருக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்வை செழிப்படைய செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தூர நோக்கு சிந்தனையில் எங்களுடைய முதல் முயற்சி வெற்றி அளித்திருக்கின்றது. கல்லடி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் இருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கு காணி இருக்கின்றது. ஆனால் அந்த காணியில் அவர்களுக்கான கிணறு வசதி, மலசலகூடம், வீட்டு வசதி எதுவுமே இல்லை. எனவே எங்களுடைய அமைப்புடன் அவர்கள் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். BattiEye அமைப்பு அவர்களுடைய சந்தித்து அவர்களுடைய விடயங்களை கலந்துரையாடிய பொழுது அவர்களுக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்பட்ட அந்த வளவிற்குள் ஒரு குழாய் கிணறு அமைத்து தரும்படி அவர்கள் கோரியிருந்தார்கள். எனவே அந்த குழாய் கிணறை அமைப்பதற்கான ஒரு பணியினை நாங்கள் முன்னெடுத்து இதற்கான உதவியை பெற வேண்டும் என்பதற்காக நான் யாரிடமும் கேட்கவில்லை, ஒரே ஒருவரிடம் கேட்டிருந்தேன். என்னோடு வேலை செய்யும் எனது சகபாலியாக இருக்கும், எனக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கும் திருமதி பரஞ்சோதி அவர்களிடம் இதை பற்றி நான் கலந்து ஆலோசித்த பொழுது அவர் நிச்சயமாக இதற்கான உதவியை தான் செய்வதாக வாக்குறுதி அளித்து அந்த பணத்தினை தந்து நேற்றைய தினம் அந்த குடும்பத்திற்கு நாங்கள் அந்த குழாய் கிணறை அடித்து அவர்களது மனதில் தண்ணீர் ஊற்று பெருக்கெடுத்து ஓடுவதைப் போல் மகிழ்ச்சியை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. 25,000 ரூபாய் பெறுமதியான அந்த குழாய் கிணறை அமைத்து நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். BattiEye YouTube channel மற்றும் வெப்சைட் 2 வருடங்களாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே அவர்கள் எடுத்த முதல் கன்னி முயற்சி வெற்றி அளித்திருக்கின்றது என்பதை பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நாங்கள் அந்த குடும்பத்தரை சந்தித்து அவருடன் கலந்துரையாடிய பொழுது அவர் குறிப்பிட்டிருந்தார், தனக்கு ஒரு நிரந்தரமான வீடு இல்லை, ஒரு தற்காலிகமான ஒரு வீட்டினை அமைத்து தருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கூட பரவாயில்லை என அவர் கோரியிருந்தார். அத்துடன் அவர்களுக்கான மலசல கூடம் ஒன்றும் அமைத்து தரும்படி அவர்கள் கோரியிருந்தார். தற்பொழுது நாங்கள் இந்த குடிநீர் வசதிக்கான பிரச்சனையை முடிவு கண்டிருக்கின்றோம். எனவே அவர்களுக்கான மற்ற 2 தேவைகளும் எங்களால் முடிந்தவரை நாங்கள் முயற்சி செய்கின்றோம் யாரிடமிருந்து பெற்றுக் கொடுப்பதற்காக. எனவே இவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் என நீங்கள் நினைத்தால் BattiEye YouTube இணையதளத்தின் நடத்தி கொண்டிருக்கும் என்னுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனது வெப்சைட் வாட்ஸ்அப் இலக்கம் 077 18 20 878 என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே எங்களுடைய முதல் முயற்சி வெற்றி அளித்திருக்கின்றது, மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இதேபோல் எங்களால் முடிந்தவரை பலரது உதவிகளை பெற்று நாமும் மற்றவருக்கு உதவி செய்வோம் என்கின்ற தொனியில் இந்த பணியை தொடர இருக்கின்றேன். எனவே இனிவரும் காலங்களில் நாம் எவ்வாறு பயணிக்கப் போகின்றோம் என்பதை பற்றி நாங்கள் ஒரு குழுவாக 2-3 பேர் சேர்ந்து இதை கொண்டு போவதற்கான முயற்சிகளில் ஈடுபட இருக்கின்றோம். எனவே இந்த நாளில் என்னோடு இந்த குடும்பஸ்தர் உரையாடியதை இதற்கு பின்பு வரும் காணொலியாக தொடர இருக்கின்றேன். எனவே உங்களுடைய ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றேன். நீங்கள் உதவி செய்தால் மற்றவர்கள் வாழ்வார்கள் உங்கள் பெயரால். நன்றி, நன்றி, நன்றி.
இன்று என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலப்பகுதியை கால் பாய்த்திருக்கிறேன். அதாவது என்னுடைய வளவு வெற்றிடமான ஒரு வளவை கடற்கரை ஓரத்திலே கல்லடியைச் சேர்ந்த ஒரு பகுதியிலே நான் பெற்றிருந்தாலும் அந்த வளவு வந்து வெற்றிடமாக இருந்த நிமித்தம் ஒரு உதவியும் இல்லாமல் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு குழாய் கிணறு அமைத்து திரு பரஞ்சோதி அவர்கள் பெரு உதவி செய்திருக்கிறார்கள். என்னுடைய காணி மிகுதி பகுதி வெற்றிடமாகவே இருக்கிறது. மலசல கூடம் அமைப்பது, வீடு அமைப்பது போன்ற இந்த காரியங்களை குறித்து தீர்மானித்து கொண்டிருக்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட ஒரு குறைந்தளவு வருமானத்தை ஊதியமாய் பெறுகிறவனா என்றபடியினாலே எனக்கு ஒரு உதவியும் மேலதிகமாக இல்லை. இந்த நிலையிலே நான் BattiEye website அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றி கடன் பட்டிருக்கிறேன். காரணம், அவர்கள் மூலமாக எனக்கு இந்த உதவி கிடைத்திருக்கிறது. மேலும் இந்த காரியத்தை குறித்து மேலும் பேருதவியாக உங்களுடைய கரம் என்னுடைய வீடு அமைப்பதிலோ அல்லது மனசில் கூட காரியங்களை முன்னெடுத்து செல்வதிலோ அமையும் என்றால் அது எனக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். எல்லாவற்றிலும் இறைவனுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதற்கு பக்குதவியாக இருந்த எல்லா பெருந்தன்மை உள்ள உதவியாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.